ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை சென்னை மண்டலங்களில் அதிமுக, vijay, நாம் தமிழர் என மூன்றாக பிரிவதனால் திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையே உருவாகியுள்ளது. டிவிகேவின் வாக்கு அதிகமாவதனால் திமுக பின்தங்குகிறது, அதிமுக முன்னிலைக்கு வருகிறது. தமிழகம் முழுவதும் பரவலாக டிவிகேவின் தாக்கங்கள் தற்பொழுது அதிகமாக தெரிகிறது. நாம் தமிழர் கட்சியின் வாக்கு இங்கு பெரும் எழுச்சியை பெற்றுள்ளது. இது இறுதி வரை நீடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சென்னை மண்டலத்தில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம் பத்து சட்டசபை தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காண இருக்கிறோம்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஜுரம் கூடிக்கொண்டே இருக்கிறது நாளுக்கு நாள். எடப்பாடி எழுச்சி பயணம் என்று கிளம்பிவிட்டார். யாருமே எதிர்பார்க்காத வகையில் இரண்டு மாநாடுகளை புதிய கட்சி ஆரம்பித்த vijay நடத்தி காட்டியுள்ளார். திமுகவ திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை பல்வேறு முகங்களில் மக்களோடு மக்களாக அரசின் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது. இன்னும் திமுக பிரச்சாரம் துவங்காத நிலையில் இந்த ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தமிழகம் முழுவதும் மாவட்ட வாரியாக, அதிலும் தொகுதி வாரியாக மக்களிடம் கருத்து கணிப்புகளை இந்தியாவின் பிரபல செய்தி நிறுவனமும் கிங் த்ரீ சிக்ஸ்டியும் இணைந்து எடுத்திருக்கிறது. அதில் ஸ்டாலின் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளுகிறாரா அல்லது அதிமுக முன்னேறி வருகிறதா, இருவருக்கும் யாருக்கு vijay ஸ்பாய்லராக இருக்க போகிறார், யாருக்கு சாதகமாக இருக்க போகிறார் என்பதை ஓரளவு கணிக்க முடிந்திருக்கிறது மக்களின் கருத்து கணிப்பு மூலம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்க இருப்பது சென்னை மண்டலத்தில் உள்ள திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தவரை gummidipoondi, ponneri, tiruttani, Thiruvallur, Poonamallee, Avadi, Maduravoyal, ambattur, madhavaram, tiruvottiyur ஆகிய பத்து சட்டசபை தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காண இருக்கிறோம். gummidipoondi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவை மக்கள் தெரிவித்துள்ளனர். அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒரு சதவீதத்துடன் நெருங்கி வந்து கொண்டுள்ளது. டிவிகேவுக்கு பதினான்கு சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் இந்த தொகுதியில் மக்கள் அளித்துள்ளனர். ponneri தொகுதியில் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஒரு சதவீத ஆதரவும் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. tiruttani தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும் டிவிகேவுக்கு பத்தொன்பது சதவீத ஆதரவும் நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. இந்த தொகுதியில் டிவிகேவின் வாக்கு அதிகமாவதனால் திமுக பின்தங்குகிறது, அதிமுக முன்னிலைக்கு வருகிறது. தமிழகம் முழுவதும் பரவலாக டிவிகேவின் தாக்கங்கள் தற்பொழுது அதிகமாக தெரிகிறது. இது யாருக்கு சாதகமாக முடிய போகிறது என்பதும் யாருக்கு பாதகமாக போகிறது என்பதும் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் அன்றுதான் உறுதியாக தெரியும் என்பதுதான் உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. திருவள்ளூர் தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. maduravoyal தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினெட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பன்னிரண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. poonamallee தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பத்தொன்பது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. இந்த தொகுதியிலும் அதிமுக முன்னிலைக்கு வருவதற்கு காரணம் tvk பத்தொன்பது சதவீத ஆதரவை பெறுவதனால் அதிமுக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது, திமுக கூட்டணி பின்தங்குகிறது. avadi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினாறு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. ambattur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. டிவிகேவுக்கு இங்கு இருபது சதவீத ஆதரவு கிடைத்தும் திமுக முன்னிலையில் இருப்பதனால் திமுகவுக்கு சாதகமாகவே இந்த தொகுதி இருக்கிறது. ஆனால் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு வங்கி என்பது சிறிதுதான் இருக்கிறது. இது தேர்தல் நிலவரம் வரை எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது கணிக்க முடியவில்லை. madhavaram தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. tiruvottiyur தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சி இங்கு அபரீதமாக இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுகவுக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் வாக்கு இங்கு பெரும் எழுச்சியை பெற்றுள்ளது. இது இறுதி வரை நீடிக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்தவரை ஆறு தொகுதிகளை திமுக கூட்டணியும் நான்கு தொகுதிகளை அதிமுக கூட்டணியும் கைப்பற்றும் என்று மக்கள் கருத்து கணிப்பில் கூறியுள்ளனர். சென்னை மண்டலத்தில் திருவள்ளூர் மாவட்டம் மட்டும்தான் அதிமுகவுக்கு நல்ல எண்ணிக்கையை கொடுக்கிறது. திமுக சற்று குறைந்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலும் பதினைந்து சதவீத ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்திருந்தாலுமே கூட நாம் தமிழர் கட்சி ஒரு சில தொகுதிகளில் மிகப்பெரிய வாக்கை பெற்றிருக்கிறது. ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை சென்னை மண்டலங்களில் அதிமுக Vijay, நாம் தமிழர் என மூன்றாக பிரிவதனால் திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையே உருவாகியுள்ளது. அதிமுக பிரச்சாரத்தை ஆரம்பித்துள்ளது. Vijay இரண்டு மாநாடுகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளார். திமுக இன்னும் பிரச்சாரத்திற்கு வரவே இல்லை. பிரச்சாரம் திமுக எப்படி செய்ய போகிறதோ அதை பொறுத்துதான் கள நிலவரம் மாறும் என்பது மக்கள் கருத்திலிருந்து தெரிகிறது. நாளை இன்னொரு மாவட்டத்திலிருந்து சந்திப்போம். பாருங்கள்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான king twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.